வாங்க, இந்த அருமையான வீட்டிலேயே காய்ச்ச அந்த முள்ளிக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது நம்மளுக்கு காரைக்குடி ஸ்டைலில் வச்சிருக்கிறேன். நீங்க பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். வாங்க ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு போகலாம். ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா முள்ளிக்காய். இது எங்கள் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வளர்க்குற முள்ளிக்காய் செடி. இதில் காய் ரொம்ப இருக்குது. இதில் தண்ணி ரொம்ப ஊத்துறதுனால காய் பாருங்க, முள்ளிக்காய் ஒன்று ஒன்று கத்திரிக்காய் மாதிரி காய்ச்சிருச்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, கத்திரிக்காய் மாதிரியே இருக்கா பாருங்க. இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க முள்ளிக்காய். இது அடியில தான் காய்கள்லாம் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க காய். இந்த பாருங்க, பார்த்தீங்களா காய் இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா. இது அடியில தான், செடிக்கு அடியிலேயே தான் காய் இப்படி தொங்கும். இந்த பாருங்க, இந்த அளவு தான். இந்த அளவுக்கு கூட கொஞ்சம் சிறுசா தான் இருக்கும் அந்த செடிகள்ல. ஆனா ஒவ்வொரு செடிகள்ல தண்ணி சருத்து ரொம்ப இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் அளவுக்கு இந்த அளவுக்கு பெருசா காய்க்கும். பாருங்க, இவ்வளவுதான். இதே முத்திருச்சு. இதை நம்ம பிடிங்கிடணும். இது ரொம்ப ரொம்ப விதை பிடிச்சிச்சுனாலும் அது டேஸ்ட் நல்லா இருக்காது. இது இப்படி கொஞ்சம் இப்படி இப்படி இருக்கும் பொழுது பிடிங்கினா ரொம்பவும் பிஞ்சியா இருக்கும், உள்ள விதையை பிடிச்சிருக்காது. அது கொஞ்சம் கசப்பு உண்டு பண்ணும். இது நம்ம விதைகள்லாம் வெளியில தட்டி விட்டு தான் நம்ம இது பண்ண போறோம். அதனால பாத்தீங்களா, நல்ல செடியே பெரிய செடியா இருக்கு பாருங்க. இந்த செடி வந்து நம்ம 2-3 வருஷத்துக்கு இப்படியே இருக்கும், காய்ச்சிட்டே இருக்கும். நம்மளுக்கு எப்படியும் டெய்லி ஒரு 10 காயாவது வரும். ஒரு 3 நாளைக்கு நம்ம சேர்த்து பிடுங்கி வச்சுட்டு நம்ம அதை குழம்பு வச்சுக்கலாம். நல்லா டேஸ்டா இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது முள்ளிக்காய். இது பாக்குறதுக்கு உங்களுக்கு கத்திரிக்காய் செடி மாதிரி ரெண்டு எல்லாமே ஒண்ணு போலதான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு முள்ளிக்காய் வந்து வயலட் கலர் பூக்கும். அது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து அதிகமா இருக்கும் அந்த காயில. இது வந்து ஒயிட்டா இருக்கு பாருங்க. இன்னொரு வயலட் கலர் பூக்காயும் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த செடி ஒயிட்டா இருக்கு பாத்தீங்களா, இதுவும் ஒயிட் பூ தான். இது ரெண்டு செடி, இந்த ஒரு செடி, இந்த செடி சின்ன செடியா இருக்குது. இதுலயும் காய் இருக்குது. இந்த பாருங்க, இது பெரிய செடி, இந்த செடி பெருசு. நான் அந்த செடியும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பக்கத்துலயே ஒரு சின்ன செடி, இந்த வயலட் கலர் பூக்கிற செடி இருக்கு பாருங்க. பாத்தீங்களா, இது மொட்டா இருக்கு, இனிமே தான் மலரும். இது பெரிய செடிங்க இருக்குது, காமிக்கிறேன் பாத்தீங்களா. வயலட் கலர் பூக்குறது, இது வயலட் கலரா பூக்கும். இதுலயும் காய் இருக்கு பாருங்க. பாருங்க, இதுல கொஞ்சம் இந்த வயலட் கலர் பூக்குறதுல இது காய் கொஞ்சம் சின்ன சின்ன காயா இருக்கும். இதுல தண்ணி வந்து நாங்க பாருங்க அவ்வளவா, இது வந்து சும்மா கட்டாந்தரையில வளர்ந்துருக்குது. அதனால இதுல தண்ணி அதிகமா இருக்காது. இதுல வந்து முள்ளு இருக்கும். அதே மாதிரி காயும் கொஞ்சம் அந்த அளவுக்கு தான். இதை விட கொஞ்சம் பெருசா வரும். நல்லா தண்ணி ஊத்தி வச்சோம்னா கொஞ்சம் பெருசா. இது முந்தா நாளே பிடுங்கிட்டோம். இது அடுத்து பிஞ்சு காய்களா தான் இருக்கு. இந்த ரெண்டு செடி இருக்கு பாருங்க. இதுக்கு பக்கத்துல சின்ன செடி இன்னொன்று இருக்கு பாருங்க. இதுலயும் காய் இருக்கு பாத்தீங்களா. அதான் இது வந்து வயலட் கலர். இதுல முள்ளு இருக்கும். முள்ளிக்கான்னு சொல்லும்ல, அது முள்ளு இருக்கும். இதுல வந்து இதுதான் நமக்கு ஒரிஜினல் காயின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த மாதிரி முள்ளோட அந்த அந்த காயிலேயே முள்ளு இருக்கும். இந்த பாத்தீங்களா, அந்த காய் மேலேயே முள்ளு இருக்கு பாருங்க. பாத்தீங்களா, அந்த முள்ளு எல்லாம் குத்தும். இந்த முள்ளு இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரிஜினல் காயின்னு சொல்லுவாங்க. இந்த வயலட் கலர் பூ பூச்சுன்னா அது வந்து கத்திரிக்காயோட கலப்படம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு சரியா தெரியல. நாங்க பார்த்தது சின்ன வயசுலலாம் இதுதான் முள்ளிக்காய் செடி. இது முள்ளா இருக்கும், காய் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கும். அத அத்தாடி குத்துது, முள்ளு குத்துது. இந்த பாருங்க, இலையில எல்லாம் அடியில முள்ளு இருக்கும். இதுல இந்த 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 முள்ளு இருக்கு பாருங்க. இந்த பாத்தீங்களா, இது எல்லாத்துலயும் முள்ளு இருக்கும். இதுதான் முள்ளிக்காய், ஒரிஜினல் முள்ளிக்கான்னு சொல்லுவாங்க. அது வந்து கலப்படம் மாதிரி தான் பார்த்தாலும் தெரியுது பாருங்க. நம்மளுக்கு பெரிய பெரிய காயா கத்திரிக்காய் மாதிரி வந்துருச்சு பாத்தீங்களா. இது முதல்ல நம்ம கத்திரிக்காய் தான் நினைச்சிட்டு நம்ம விட்டுட்டோம் வச்சுக்கோங்களேன், அது அடுத்து ஒரு 2 நாள்ல பழுத்துரும், ஒண்ணும் இல்லாம ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பெருசான உடனேயுமே பிடுங்கிடலாம். அது தண்ணி ரொம்ப இருக்கிற இடத்துல இருந்துச்சுனாலும் செடியை அந்த மாதிரி காய்க்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காய்க்குதா இல்ல அந்த கத்திரிக்காயோட கலப்படமான்னு தெரியல நம்மளுக்கு. இப்ப நம்ம இந்த காய்கள்லாம் பிடுங்கிடலாம். பாருங்க, எங்க வீட்டுல ரோஜா பூ எவ்வளவு பூத்திருக்கு பாருங்க. ரோஸ், இது வந்து not rose. சரிங்களா? ஒரே செடி தாங்க, ஒரு செடி தாங்க எவ்வளவு பூ பூத்திருக்குங்க. இது நாங்க இந்த பாருங்க, அழகா இருக்கு பாருங்க பூ, நல்லா வாசமா. இது நாங்க தலையில வச்சுட்டு போனா எல்லாருமே கேட்பாங்க. ஏன்னா இந்த ரோஸ் வந்து இப்ப வந்து ரொம்ப இல்ல, ரொம்ப அடிபட்டு போச்சு. இந்த பூவெல்லாம் காணாம போச்சு, எங்க தான் போச்சுன்னு தெரியல. எங்க கிராமத்துல எல்லாம் இது பெரிய தோட்டமே இருந்தது, இன்னைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அதனால இது பிளாஸ்டிக் பூவா பிளாஸ்டிக் பூவான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது வாடினதுக்கு அப்புறம் தான் ஆமா இது ஒரிஜினல் பூ போல அப்படின்னு. எப்படி இருந்தாலும் இது வந்து டெய்லி இவ்வளவு பூ பூத்துரும். நம்ம செடி மட்டும் இவ்வளவு ஒசக்கம் வந்துச்சு பாருங்க. அப்படியே மொட்டு இருந்துகிட்டே இருக்குங்க பாருங்க. மொட்டெல்லாம் பாருங்க எவ்வளவு மொட்டு இருக்கு பாருங்க, இருந்துகிட்டே இருக்கும். இது டெய்லி பூத்துக்கிட்டு தான் இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டுல இந்த மாதிரி செடியெல்லாம் கிடைச்சா கண்டிப்பா வளங்க. அது நம்ம அந்த அது போடணும் இது போடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. கரெக்டா அதுக்கு தேவையான தண்ணிகள்லாம் விட்டுட்டோம்னா கண்டிப்பா பூக்கும். நான் இதுல எதுவுமே போடலைங்க. சாதாரணமா அந்த பாருங்க, சாதாரண நம்ம தரையில தான் வச்சிருக்கிறேன், தண்ணி ஊத்தி இருக்கிறேன், சாதாரணமா தான் வந்துட்டு இருக்குதுங்க அது. இந்த ரோஸ் பாருங்கங்க, இது ஊட்டி ரோஸ். இது ஒத்த பூ கூட பூக்காதுங்க. அதனாலதான் நம்ம ஒரிஜினல் நம்ம ரோஸ் வைக்கணுங்கிறது. இவ்வளோ பெரிய மரம் மாதிரி இருக்குங்க இது. ஆனா பூவே பூக்கல. நாங்க கொண்டு வந்து வச்ச செடியில பூவோட வாங்கிட்டு வந்து வச்சோம், அந்த பூ மட்டும்தான் மலர்ந்துச்சுங்க. இது 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒத்த பூ கூட பூக்கல பாருங்க. எவ்வளவு பெரிய செடியா இருக்கும் பாருங்க. அதனால இந்த மாதிரி வகையெல்லாம் வாங்கவே செய்யாதீங்க. நம்ம நாட்டு ரோஸ் வாங்க. இதுலயே ரெட் ரோஸ் இருக்குது நம்ம நாட்டு ரோஸ்லயும், அது வாங்கி வைங்க. ரெண்டுமே நல்ல ஒரு, அது வந்து பன்னீர் தயார் பண்ணலாம். இதுவும் இதுல பன்னீர் தயார் பண்றதா ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்களாம் வீட்லயே பன்னீர் தயார் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப நல்லதுங்க.
இப்போ பாருங்க, நம்ம முள்ளிக்காயை அறுத்து இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். பார்த்தீங்களா, இந்த முள்ளிக்காயை முதல்ல காம்பெல்லாம் எடுத்துருவோம். இந்த காம்பெல்லாம் நமக்கு வேண்டாம். இந்த காம்பெல்லாம் இவ்வளோ சீக்கிரமாக வேகாது, கத்திரிக்காய் மாதிரி இது வேகாது. அதனால இதை நம்ம இப்படி எடுத்துட்டு ரெண்டு அறுத்துக்கலாம். இது பாருங்க, பிஞ்சியாக தான் இருக்கு பாருங்க, அப்படி நல்ல பிஞ்சு. ஆனால் பார்க்கறதுக்கு பெரிய பெரிய காய் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து இந்த உள்ள இருக்க விதைகளை எடுக்கணும். நல்லா நசுக்கி விட்டுட்டு இது நல்லா ரவுண்டா வந்துடும். நம்மளுக்கு கத்திரிக்காய் மாதிரிலாம் இருக்காது பார்த்தீங்களா, அப்படி வந்துடும். வந்து மொத்தமாக வருது பார்த்தீங்களா, நசுக்குனாலே வந்துடும். இப்படி அழகா அந்த கேவிட்டி இவ்வளோ இடத்தோட நல்லா காய் நமக்கு இப்படி வந்துடும். இந்த மாதிரி எல்லா காய்களையும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில போட்டால் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் வந்துடும். இந்த சதைய உள்ள பகுதி மட்டும் நம்மளுக்கு போதும். ஏன்னு சொன்னா இது பயங்கரமா கசந்துரும் இந்த விதைகள் வந்து. அதனால கொஞ்சம் விதைகள்லாம் கல்ல நல்லா எடுத்துட்டு தண்ணியிலே போட்டு வச்சிடணும், இல்லாட்டி கருப்பாயிரும். தண்ணியிலே போட்டு வச்சுட்டா தான், தண்ணியில கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டா இன்னும் நல்லா கருப்பே ஆகாம நல்லா இருக்கும். கொஞ்சம் கல் உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். இந்த கொஞ்சம் முத்தின காய் இது பார்த்தீங்களா, அது விதை எப்படி இருக்கும். நம்ம கத்திரிக்காயில விதை எப்படி நெட்டு நெட்டுக்கா இருக்கும், இது இந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்க மாதிரி இருக்கும். இதான் நல்லா நல்லா ஈஸியாக நசுக்கணும்னா வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம நசுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல அறுத்து இதில் போட்டு வச்சிருவோம். போட்டு வச்சுட்டு மொத்தமாக நம்ம அலசிக்கலாம். இது முன்னையெல்லாம் சின்ன சின்ன காய்களாக தான் இருக்கும். இப்பதான் எல்லாத்தையும் கலப்படம் வந்துருச்சு இல்ல. இதுவும் பாருங்க, கத்திரிக்காய் மாதிரி காய்ச்சிருக்குது. அதை என்ன செய்வோம், தட்டி தட்டி நல்லா தண்ணியில போட்டு தட்டினாலே நல்லா எல்லா விதைகளுமே வந்துடும். இது இவ்வளோ பெருசா இருக்குது, தட்ட முடியாதுங்கிறதுனாலதான் இப்படி அறுத்து அறுத்து ரெண்டு ரெண்டா போடுறேன். நல்லா டேஸ்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது முள்ளிக்காய்.
இது பெரும்பாலும் ரொம்ப பேருக்கு தெரியாது, டவுன்ல இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். இப்போ வந்து நிறைய எல்லா இடங்கள்லையும் விற்க ஆரம்பிச்சிருவாங்க, சீசனுக்கு விற்க வந்துடும். இது வந்து இப்போ சீசன் கிடையாது நினைக்கிறேன். இது நாங்கள் வீட்டில் செடி வச்சிருக்கிறதுனால அந்த காயே இப்போ சீசன் கிடையாது. சீசன் இருக்கும்பொழுது உழவர் சந்தையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் உழவர் சந்தை இருக்குது, டவுன்கள்ல எல்லாம் அங்கே உழவர் சந்தையில கண்டிப்பாக இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த காயை நல்லா ஒரு படி ரெண்டு படின்னு வாங்கி கொண்டு வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் வத்தலுக்கு போட்டுக்கலாம். இல்லாட்டி நல்லா அது வாட்டுக்கு பழுத்து வீட்டில் இருந்துச்சுனாலுமே உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பழுத்ததுக்கு அப்புறமும் குழம்பு வைக்கலாம். நல்லா புளி கூட்டு, நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன், இந்த முள்ளிக்காவுடைய இது போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம என்ன வேணா வச்சுக்கலாம். சாம்பார் வைக்கலாம், வத்தலா காய போட்டு வச்சா வத்த குழம்பு வச்சுக்கலாம். வத்தலுக்கு நீங்க போடும் பொழுது விதைகள் எடுக்க வேண்டியதில்லை. வட்ட வட்டமா அறுத்தனாலேயுமோ அது காய காய நடுவில் அந்த விதைகள்லாம் பெரும்பாலும் உதிர்ந்துடும். இப்போ நம்ம அதை அறுத்து போட்டாச்சு. அறுத்து போட்டு இது நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா இப்படி நசுக்குன்னு அதை பார்த்தீங்களா முழுசாவே இப்படி வந்துடும். இதை வந்து பார்த்தீங்களா சுத்தமாக வந்துச்சு பாருங்க. இதுதான் குழம்புக்கு. இது குழம்பு வச்சு நம்ம சாப்பிடும் பொழுது அந்த தோல் மட்டும் தனியாக வரும். அந்த வெந்த உடனே அந்த டேஸ்டே தனிங்க, அந்த இது நல்லா இருக்கும். அது அந்த புளியோட புளி குழம்போட எடுத்து நம்ம சாப்பிடும் பொழுது இப்படி நல்லா பெரிய காயாக இருந்துச்சுன்னா இப்படி நல்லா அப்படி விதைகளோட இப்படி வந்துடும். நம்ம கத்திரிக்காயெல்லாம் இப்படி நசுக்க முடியாது, நசுக்குன்னா பிஞ்சு போகும் கத்திரிக்காய். இது வந்து தோல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால பாருங்க அது உள்ள அது மட்டும் வரும். இது நம்ம பெரிய காய்னா ஸ்பூன் வச்சு கூட எடுக்கலாம், அதை அப்படி கத்தி வச்சு கூட எடுத்துடலாம். நசுக்கிறதுக்கு முடியலன்னா அப்படியே ஸ்பூன் வச்சு சுரண்டி சுரண்டி எடுத்து அப்படியே சுரண்டி சுரண்டி எடுத்து விட்டுடலாம். நாங்கள் இப்படி நசுக்கியே எடுத்து பழக்கத்தினால நசுக்கிறது. அது தண்ணியில் அப்படி போட்டாலே கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும், நசுக்கி விட்டுடலாம். விதைகள்லாம் போயிடுச்சு. இந்த சதை இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கசக்காது. விதைகள் இருக்கக்கூடாது. இதை நான் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, காரக்குழம்புக்கு நம்ம வெங்காயம் முதல்ல வெங்காயத்தை வதக்கிடுவோம். பாதி வெங்காயம் மட்டும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை எடுத்துடலாம். முதல்ல வெங்காயத்தை வதக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம இது எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துடலாம். நான் இன்னைக்கு வந்து அரைச்சி விட்டு தான் வைக்க போறேன். அதனால உங்களுக்கு இந்த வெங்காயம் அதெல்லாம் அரைக்கிறேன். இதுல வந்து வத்தல், இது வந்து காரத்துக்கு குண்டு வத்தல் எடுத்திருக்கேன். கலருக்கு இங்க பாருங்க காஷ்மீர் வத்தல்.
இது நல்லா கலர் இருக்கும், அதனால இது போடுறேன். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ நிறைய வத்தல் மாதிரி இருக்கும். காஷ்மீர் வத்தல்ல காரம் இருக்காது, இந்த குண்டு வத்தல்ல தான் காரம் இருக்கும். ஆக்சுவலாகவே நாங்கள் நிறைய காரம் சாப்பிடுவோம், அதனால தான் நான் இவ்வளோ வத்தல். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வத்தல் ஜாஸ்தி, வத்தல் காரம் ஜாஸ்தி அப்படின்னு. சில பேர் குழம்புக்கு அரைக்கும் பொழுது 2 வத்தல் அந்த மாதிரி தான் வச்சு அரைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காரம் இல்லாமல் சாப்பிட முடியாது. அதுவும் இது வந்து நல்ல கார குழம்புங்கிறதுனால கண்டிப்பாக வத்தல் நல்லா நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இதுலேயே மல்லி, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சீரகம் அது ஒரு அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ரொம்ப வேணாம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதும். அதே மாதிரி மிளகு ஒரு 1/4 ஸ்பூன். இது நல்லா வறுத்துடலாம். உளுந்து செவக்கிற வரைக்கும் வறுத்தா போதும். உளுந்து எதுக்கு போடுறோம்னா, உளுந்து இல்லாட்டி அரிசி போடலாம். நம்மளுக்கு அந்த திக்னஸ் வரணும் பாத்தீங்களா குழம்பு, அதுக்காக வேண்டிதான் அது போடுறேன். உங்களுக்கு உளுந்து வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கடலை பருப்போ இல்லை பாசி பருப்போ ஏதாவது ஒரு பருப்பு இல்லாட்டி அரிசி இந்த மாதிரி எதாவது வேணா நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பொரியும், இதையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்துடலாம். பாருங்க, 2 தக்காளி இதையும் வதக்கியிருக்கேன். இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த அளவு வதக்கணும் போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. இது எல்லாம் ஆற வச்சு இதோட ஒரு தேங்காய் ஒரு பத்தை போட்டு நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் தேவை இருந்தா போடுங்க, நான் தேங்காய் போடுவேன். தேவை இருந்தா போடுங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். இந்த அளவுக்கு தேங்காய் இதுல போட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கிறேன், பேஸ்டா அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம முள்ளிக்காய் குழம்ப தாளிச்சு விட்டுடலாம். ஒரு கடாயை வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊத்துறேன். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு 10 வெங்காயத்தை நல்லா நச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தட்டாம சும்மா அப்படி நசுக்கி நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், 2-3 உளுந்து, கடுகு உளுந்து. இது நல்லா வெடிக்கட்டும். இதில் வரங்க 2-3 கருவேப்பிலை, இதோட சேர்த்து 2 வெள்ளைப்பூடும் தட்டியிருக்கேன் வெங்காயத்தோட.
நல்லா வதக்கிடலாம். லைட்டா வதங்கணும்னா நம்ம அந்த காய் பாருங்க எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிட்டோம் பார்த்தீங்களா, அந்த காயை போட்டுருவோம். இது நல்லா வதக்கிட்டு இப்போ பாருங்க நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை போட்டுடலாம். நல்லா அதை கழுவி தண்ணியை ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு 4 விசில் வச்சா போதும், அப்படி நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இதுல இது நல்லா காரமா இருக்கும். காரக்குழம்பு எப்பயுமே ரொம்ப காரமா இருக்கிறதுல கொஞ்சம் ஒரு லைட்டா ஒரு இனிப்பு சுவை இருந்தாதான் நல்லா இருக்கும். அது பாருங்க, நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு, அவ்வளவுதான் போட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரெக்டா வச்சு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து ஊற்றிடலாம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு உப்பு போட்டுடலாம், தேவையான உப்பு போட்டு. இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சுவை நல்லா ஒரு மணம், அந்த வறுத்து போட்ட அந்த மணம். இதுக்கு தேவையான உப்பு, உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். நம்மளுக்கு தேவை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு அப்படிதான் நம்ம பார்த்து போடணும். நான் நிறைய வீடியோஸ் பார்க்கும் பொழுதெல்லாம் பார்த்தா நிறைய உப்பு எடுத்து எடுத்து போடுற மாதிரி எனக்கு தெரியுது. அவங்க அப்படியே வீட்டுக்குள்ள சாப்பிட்டு பழக்கம் போல. அந்த மாதிரி உப்பை தயவுசெய்து யாரா இருந்தாலும் சரி உப்பை குறைச்சிருங்க. உப்புனாலதான் நம்மளுக்கு ப்ரெஷர் எல்லாம் வரும். சுகராவது நம்ம மாத்திரை சாப்பிட்டுக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனா சுகர் கூடும். கூடிச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும், கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப சோர்வா இருக்கும், நாவறட்சி, அதிகமா யூரின் போற மாதிரி இருக்கும். அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இன்சுலின் போட்டாலோ டேப்லெட் சாப்பிட்டாலோ குறைஞ்சிக்கிறோம். இல்லைன்னா ஹைப்போகிளைசீமியா குறைஞ்சிரும். குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சுகர் குறைஞ்சிச்சுன்னா படபடப்பு, ஒரு மாதிரி வேர்த்துக்கிட்டு மயக்கம் வரும். ஆனா அந்த மயக்க நிலை வந்து தாராளமா 1 மணி நேரம் தாக்கு பிடிக்கும். நம்ம அவ்வளவு சீக்கிரமா யாரும் டவுன் ஆயிட மாட்டோம். சுயநினைவு இழந்து படுத்திருப்போம் ஒரு மாதிரி. அப்ப நம்ம யாராவது பார்த்து ஏதாவது கொடுத்தாங்களோ செஞ்சாங்களோனாலோ இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலோ நம்ம தப்பிச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. ஆனா ப்ரெஷர் வந்து அப்படி கிடையாதுங்க. அது சைலண்டா கில்லர். உள்ள அது அது வேலை பார்த்துட்டே இருக்கும். கிட்னி அட்டாக் வர்றது, அதே மாதிரி பிரெயின்ல எங்கேயாவது சின்ன நரம்புல ஒரு ரத்த கசிவோ இல்ல ரத்த உறைவோ இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரெஷர் தான். அதனால உப்பை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம கிட்னி ஃபெயிலியர்ல இருந்தும் ப்ரெஷர்ல இருந்தும் தப்பிச்சுக்கலாம். மெயினா பக்கவாதம் தாங்க. உடனே நம்மளுக்கு எந்த நடந்து போயிட்டு இருக்க சில பேர் நம்ம பார்த்திருப்போம், நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும். போயிட்டு நடந்துட்டு இருக்கும் பொழுதே அப்படியே விழுந்து அப்படியே டெத் ஆயிடுவாங்க, பார்த்திருப்போம். அவங்களுக்குலாம் அந்த மாதிரி தான், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் சடனா அட்டாக் வந்துடும் இதெல்லாம். அதனால கொஞ்சம் உப்பை தயவு செய்து உப்பை குறைத்து விடுங்கள். வெள்ளையா இருக்கிற ஐட்டத்தையே குறைச்சிருங்க, நம்மளுக்கு வியாதி பாதி போயிருங்க. உப்பு, சர்க்கரை, அரிசி இந்த மூணையுமே எவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சிடுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு வியாதியிலிருந்து தப்பிச்சிருவோம். இப்போ நம்ம பார்க்கலாம் இதை. இப்போ பாருங்க, இது நல்லா நம்மளுக்கு கொதிக்க வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா நம்ம ஒரு 2 விசில் 3 விசில் வைக்கும் பொழுது தண்ணி வத்தும் பாத்தீங்களா. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியா வச்சு குக்கர் நம்ம மூடி வச்சிடலாம். 3-4 விசிலுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா அந்த இதெல்லாம் ஆவியெல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம இறக்கி திறந்து பார்த்தா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. பார்த்தாலே நம்மளுக்கு சாப்பிடணும் போல தோணும். ஏன்னு சொன்னா நம்ம அந்த காஷ்மீர் சில்லி அதுக்கு தான் இவ்வளோ கலரே வரும் குழம்பு. நம்ம ஊர் இதுக்கு வந்து காரம் தான் அதிகம் இருக்கும், ஆனா கலர் வராது வத்தல்ல. அந்த சில்லிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் நல்ல கலரை கொடுக்கும். இப்ப இதை கொதிக்கவும் மூடி, இப்பயே மூடி வச்சுன்னா பொங்கி தட்டிடும். நல்லா கொதிச்சு அந்த நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம மூடலாம். இப்ப பாருங்க, நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்பதான் நமக்கு முக்கியம், முதலே புளி தண்ணி ஊத்தக்கூடாது. நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றணும். நான் பாருங்க, புளியை நல்லா வெந்நீரை ஊற வச்சிருக்கேன். இந்த புளி வந்து அப்படியே கரைஞ்சிரும், ஒண்ணுமே இருக்காது. அதனால நான் இப்படியே இதோடய போட்டு விடுறேன். போட்டு விட்டு இப்ப நம்ம மூடி 2 விசில் வச்சா போதும். இதுலயே பாதி வெந்துருச்சு. இது பாருங்க, நல்லா கொஞ்சம் பாதி வெந்துருச்சு பாருங்க, பாத்தீங்களா? அதனால இது நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடும் பொழுது இந்த விசிலை எடுத்துட்டு தான் மூடணும். அப்பதான் இதுல அடப்பு இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். சில பேர் விசிலோடயே மூடுறீங்க, அப்படி மூடவே கூடாது. இப்படி அமுக்கணும் பொழுது இது வழியே ஏர் வரும். அப்ப நமக்கு உள்ள அடப்பு இருந்தாலும் எடுத்துரும். இப்பதான் நம்ம விசில் போடணும். ஓகே, இது நல்லா வெந்து வரட்டும், நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்பதான் நமக்கு முக்கியம், முதலே புளி தண்ணி ஊத்தக்கூடாது. நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றணும். நான் பாருங்க, புளியை நல்லா வெந்நீரை ஊற வச்சிருக்கேன். இந்த புளி வந்து அப்படியே கரைஞ்சிரும், ஒண்ணுமே இருக்காது. அதனால நான் இப்படியே இதோடய போட்டு விடுறேன். போட்டு விட்டு இப்ப நம்ம மூடி 2 விசில் வச்சா போதும். இதுலயே பாதி வெந்துருச்சு. இது பாருங்க, நல்லா கொஞ்சம் பாதி வெந்துருச்சு பாருங்க, பாத்தீங்களா? அதனால இது நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடும்பொழுது இந்த விசிலை எடுத்துட்டு தான் மூடணும். அப்பதான் இதுல அடப்பு இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். சில பேர் விசிலோடயே மூடுறீங்க, அது அப்படி மூடவே கூடாது. இப்ப அப்படி அமுக்கணும் பொழுது இது வழியே ஏர் வரும். அப்ப நமக்கு உள்ள அடப்பு இருந்தாலும் எடுத்துரும். இப்பதான் நம்ம விசில் போடணும். ஓகே, இது நல்லா வெந்து வரட்டும், நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான சுவையான முள்ளிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லா எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இதுல கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். மல்லி இலையும் கொஞ்சம் பழசாயிருச்சு, மஞ்சள் கலரா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குங்க அந்த குழம்பு. நீங்க நல்லா சுடு சோத்துல இதை எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்குங்க அந்த குழம்பு. உங்க வீட்டில் நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.